முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு என்னவென்றால், மாத சஷ்டி விரதம் யாரெல்லாம் இருக்கலாம், எப்படி விரதம் இருந்தால் முருகனின் அருள் கிடைக்கும்? முருகப்பெருமானின் அருளை பெற்று தரும் மிக முக்கியமான விரதம் சஷ்டி விரதமாகும். திதிகளில் ஆறாவது திதியாக வரும் சஷ்டி திதியில் விரதம் இருந்து வழிபட்டால் தீராத துன்பங்கள் அனைத்தும் தீர்ந்துவிடும் என்பது நம்பிக்கை. ஐப்பசி மாத சஷ்டியிலே முருகப்பெருமான் சூரபத்மனை வதம் செய்து தேவர்களை காத்ததாக புராணங்கள் சொல்கின்றன. அதனால் மாதந்தோறும் வரும் சஷ்டிகளில் முருகனுக்கு விரதம் இருந்தால் நம்முடைய துன்பங்களாகிய பகைவர்களை அழித்து நம்மையும் முருகப்பெருமான் காப்பார் என்பது ஐதீகம். சஷ்டி விரதம் இருப்பதற்கு சில விதிமுறைகள் உள்ளன. மிகவும் சக்தி வாய்ந்த சஷ்டி திதியில் உரிய முறையில் விரதம் இருந்து முருகனை வழிபட்டால் நினைத்தது நடக்கும், வேண்டியது கிடைக்கும் என்பது நம்பிக்கை. சஷ்டி வழிபாட்டின் சிறப்புகள், அதன் பலன்கள், விரதம் இருக்கும் முறையை பற்றி நாம் தெரிந்து கொள்ளலாம். சஷ்டி விரதம் தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்குரிய திதி சஷ்டி. மாதத்தில் இரண்டு சஷ்டி திதிகள் வரும். வளர்பிறை மற்றும் தேய்பிறை என இரண்டிலும் வரும் சஷ்டி திதிகளிலும் விரதம் இருப்பது சிறப்பானதாகும். முருகனின் அருளை பெறுவதற்கு சஷ்டி விரதம் இருப்பார்கள். சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் என்பது பழமொழி. இதனால் குழந்தை இல்லாதவர்கள் மட்டுமே சஷ்டி விரதம் இருக்க வேண்டும் என்ற கருத்து நிலவுகிறது. சஷ்டி விரதம் யாரெல்லாம் இருக்கலாம்? குழந்தை வரம் வேண்டுபவர்கள் ஐப்பசி மாதத்தில் வரும் மகா கந்த சஷ்டியின் போது தான் விரதம் இருப்பார்கள். ஆனால் மகா கந்த சஷ்டி மட்டுமின்றி மாதந்தோறும் வரும் சஷ்டிகளிலும் விரதம் இருந்தால் முருகனின் அருளால் நிச்சயம் குழந்தை பேறு கிடைக்கும். நீண்ட நாட்களாக குழந்தை இல்லை, தொழிலில் வளர்ச்சி இல்லை, வாழ்க்கையில் முன்னேற்றம் என்பதே இல்லை, வறுமை தீரவில்லை, தீராத நோயால் பாதிக்கப்பட்டு இருப்பவர்கள், வாழ்க்கையில் யாராவது ஒரு நபரால் தடைகள் பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கிறது என்பவர்கள், கஷ்டம் இல்லாத வாழ்க்கை வேண்டும் என்கின்றவர்கள் சஷ்டி திதியில் விரதம் இருக்கலாம். எத்தனை சஷ்டியில் விரதம் இருக்க வேண்டும்? வாழ்க்கையில் வளர்ச்சி வேண்டும், நல்ல விஷயங்களுக்காக சஷ்டி விரதம் இருக்கின்றோம் என்கின்றவர்கள் வளர்பிறை சஷ்டி திதியில் விரதம் இருக்க துவங்கலாம். கஷ்டங்கள் பிரச்சனைகள் தீர்ந்து போக வேண்டும் என்கின்றவர்கள் தேய்பிறை சஷ்டியில் விரதத்தை துவங்கலாம். ஆனால் எந்த சஷ்டியில் விரதம் இருக்க துவங்கினாலும் முருகனின் அருள் செய்வார்.
எந்த கோரிக்கையை முன்வைத்து சஷ்டிவிரதம் இருந்தாலும் சரி, அந்த கோரிக்கை நிறைவேறும் வரை அல்லது குழந்தை பேறு கிடைக்கும் வரை தொடர்ந்து விரதம் இருக்கலாம். சஷ்டிவிரதம் இருக்கும் முறை. விரதம் இருப்பவர்கள் உபவாசமாக இருப்பது சிறந்தது. முடியாதவர்கள் காலை உணவை மட்டுமோ அல்லது பகல் உணவை மட்டுமே தவிர்த்து விரதம் இருக்கலாம். அல்லது ஒரு வேளை பழம் சாப்பிட்டும் பகல் பொழுதில் உப்பு இல்லாமலும் உணவு சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். சஷ்டி திதி வரும் நாட்களில் காலையில் எழுந்து தலைக்கு குளித்துவிட்டு முருகனுக்கு வெள்ளை நிற பூக்கள் சூட்டி முருகனுக்குரிய பாடல்கள் பாடி விரதம் இருக்கலாம். காலையில் பால், பழம், வெற்றிலை, பாக்கு மட்டும் படைத்து வழிபட வேண்டும். காய்ச்சிய பாலில் சர்க்கரை அல்லது தேன் கலந்து படைக்க வேண்டும். முடிந்தால் அருகில் உள்ள முருகன் கோவிலுக்கு சென்று வழிபட்டு வரலாம். முடியாதவர்கள் வீட்டிலே வழிபடலாம். சஷ்டி வழிபாட்டு முறை. காலையில் சுவாமிக்கு படைத்த பாலை நாம் குடிக்கலாம் அல்லது மற்றவர்களுக்கு பிரசாதமாக கொடுக்கலாம். மாலையில் மீண்டும் வீட்டில் பால், பழம் படைத்து ஒரு மணற்பலகையில் ஷட்கோண கோலமிட்டு அதில் ஆறு அகல் விளக்கில் நெய் விளக்கேற்றி வழிபட வேண்டும். ஆறு விளக்குகளில் ஒரு விளக்கையாவது நெய் விளக்காக ஏற்றுவது சிறப்பு. சுவாமிக்கு படைத்த பாலை குடித்து விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். என்ன வேண்டுதலுக்காக சஷ்டிவிரதம் இருந்தாலும் கந்த சஷ்டி கவசம் படிப்பது மிகவும் சிறப்பு. குழந்தை வரத்திற்காக விரதம் இருப்பவர்கள் அதற்குரிய திருப்புகழை படித்து வழிபட வேண்டும். இதுதான் சஷ்டி விரதத்தை பற்றி நாம் தெரிந்து கொண்டோம் அல்லவா? அடுத்த நல்ல பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.